Kumaraguru sir சொன்னதுல
இதுல மட்டும் அந்த பேங்க் லோன்ல மட்டும் எனக்கு ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் இருக்கு.
ஓகே.
பேங்க் லோன் வந்து காலாகாலமா எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, பேங்குகள் வந்து நேராக வந்து ஒரு பாவப்பட்டவனுக்கும் ஒரு பாவப்பட்டவனுக்கும் சொல்ல முடியாது, பலருக்கு என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்கள் மூலியமாக தான் கொடுக்குறார்கள்.
சரி.
ரிஸ்க் கம்ப்ளீட் ஷிஃப்ட் பண்ணிடுறாங்க. பேங்க்ல இருந்து ஷிஃப்ட் பண்ணி, சாருக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கம்ப்ளீட்டா வந்து மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனங்களுக்கு ஷிஃப்ட் பண்ணி அவங்க தான் கொடுக்குறாங்க.
ஓகே. சரி. ஓகே. வர சார். ஆ சரி.
இதுதான் காலகாலமாக நடந்துட்டு இருக்குது. அதனால பேங்க் என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, பேங்க்னுடைய டேட்டா எடுத்து பாத்தீங்கன்னா நான் இந்த அளவுக்கு பாவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து பேங்க்லுடைய டேட்டா இருக்கும்.
ஓகே.
ஆனா ஆக்சுவலா என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து மூவ் பண்ணிருக்காங்க. அவங்களுடைய ரிஸ்க்கை வந்து மைக்ரோ ஃபைனான்ஸ்க்கு மூவ் பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் என்ன சொல்லுது, மைக்ரோ ஃபைனான்ஸ்ல வந்து இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறது. இது அவருடைய எக்ஸ்பிளேஷன், நான் கேட்டது அவருடைய அந்த புரிதல் இருந்து கேட்டது.
ஓகே. தேர்தல் அறிக்கைக்கான கேட்டீங்க.
ஆமா, தேர்தல் ஆணையம் பத்தி கேட்டபோது அப்போ இந்த ரொம்ப 25% 30% வரதுனால அதை வந்து களைய வேண்டும்.
ஓகே. சரி. ஓகே.
அப்போ ரிஸ்க் மறுபடியும் பேங்குக்கே வந்துடட்டும், என்ன ஆக போகுது, இது வந்து ஒரு 1 லட்சம் கோடி இல்லைன்னா 2 லட்சம் கோடி கொடுக்க போறோம்.
ஓகே.
அதே நேரத்தில் வந்து 15 லட்சம் கோடி இல்லையா இந்த முறை வந்து பாஜக வந்து அந்த கார்பரேட்டுகளுக்கு வந்து எழுதி ரைட் ஆஃப் அமௌண்ட் இருக்கிறது. அதனால வந்து இது கொடுக்கறது தவறு இல்லை, போனாலும் போயிட்டு போகுதுங்கிறத அந்த இடத்துல இருந்து அவர்கள் சொல்கிறார்கள்.
ஓகே. திரு Kumaraguru குறுக்கிட விரும்புறீங்க.
இல்லை, நான் ஒரே ஒரு தான்.
ம்.
இப்போ அந்த மைனாரிட்டிக்கு பப்ளிக் கொடுக்க தப்பு இல்லைன்னு சொன்னார்ல தம்பி, அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் அங்கே வரப்போறதில்ல, அவங்க விட்டுருங்க, இங்கே திமுக தான் கண்டினியூ ஆகுது.
சரி சரி சரி. ம்.
இந்நாளிலிருந்தே நீங்கள் இதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்களேன், அது சட்டப்படி செல்லுமான்றதை
ஓகே.
மாடல் கோடு
ஓகே.
பாருங்க.
ஓகே.
இல்லை நாளைக்கு இல்லை, நாளைக்கு என்ன வந்து
நாளைக்கு முடியாது.
5ஆம்
ஜூன் 4. ஜூன்
5ஆம்
தேதிக்கு அப்புறம்.
5.
சரி சரி சரி.
தேதிக்கு அப்புறம் அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் பண்ணி பாருங்க, சட்டப்படி செல்லுமான்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்க.
ஓகே. ரைட். அதை பற்றி கேள்வி வைக்கலாம். ஒரு கேள்வி நீங்கள் தான் பதில் சொல்லணும், அது சொல்லுங்கள். வசுந்தரா ராஜே அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியும் தானே? திருமதி அவங்க எந்த ஊரில் சேர்க்கிறது அவங்கள?
எந்த ஊரில் சேர்க்கறதுன்னா அந்த மக்கள் தேர்ந்தெடுத்து தான் தேர்ந்தெடுத்தோம்.
இல்லை, எந்த மாநிலம் அவங்க? இல்லைங்க, அவங்க மத்திய பிரதேசத்தில் தான் இருந்தாங்க.
ஆமாம், ராஜஸ்தான்.
அப்புறம் ராஜஸ்தானோட சிஎம் ஆனாங்க.
ம்.
உதாரணம் சொல்கிறேன், வி.கே. பாண்டியனுக்கு நீங்கள் சொன்னீங்களே, வேறு யாராவது சிஎம்மா வந்திருக்காங்களான்னு கேட்டதுக்கு நான் பதில் சொன்னேன் உங்களுக்கு.
இல்லை, அவங்களோட இல்லை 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 அப்படி இல்லை, இல்லை அவங்களோட எம்பையர்ன்றது தெரியும்.
ம்.
ரெண்டு ஸ்டேட்லேயும் இருந்து இல்லைங்க எம்பையர் நான் சொல்றது இல்லை இல்லைங்க, அவங்க இல்லைங்க ராஜ குடும்பம், அந்த குடும்பம்ன்றது எல்லா இடத்துலையுமே இருந்து அவங்க வந்திருக்காங்க.
அவங்க படித்தது மகாராஷ்டிராவில் படித்தாங்க, தமிழ்நாட்டில் படித்தாங்க, மராத்தாவில் பிறந்தாங்க, எல்லா ஊர்லேயும் இருந்தாங்க சார். குவாலியர் மகாராஜா குடும்பத்தை சொல்கிறீங்க, ரைட்டு. சரி,
நான் சொல்றேன் அந்த மாதிரி நீங்கள் இப்பவும் சொல்கிறோம், தேர்ந்தெடுத்து தான் ஏற்றுட்டு தான் ஆகணும்.
நம்ம இப்போ மன்னராட்சியில் இல்லை, மக்களாட்சி வந்துருச்சு, பார்டர் பிரிச்சுட்டாச்சு, இந்தந்த ஸ்டேட்டுன்னு பிரிச்சாச்சு.
இல்லை இல்லை இல்லைங்க,
அந்த ஸ்டேட்டில் அவங்க இருந்தது மத்திய பிரதேசம்.
இல்ல கல்யாணங்க, ராஜஸ்தான்ல கல்யாணம், மேரேஜ் பண்ணி அங்க போயிடுறாங்க.
இல்லை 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 அதுதான் நாளைக்கே இல்லை இல்லை
அப்புறம் 1 இயர்ல டைவர்ஸ் ஆயிடுது.
சரி
இல்லை
பட்
இவரு தான் சார்
நாளைக்கே
அவங்க ராஜஸ்தான்லயே இருக்காங்க.
சரி. இப்போ நான் எதுக்கு அதை சொன்னேன்னா, வி.கே பாண்டியனுக்கு அதான் சார் சொன்னேன்.
வி.கே பாண்டியன் ஒடிசால தான் சார் கல்யாணம்.
இல்லைங்க,
அவங்க ஒடியா, அவங்க அதிகாரி ஒடியா அதிகாரி, ஒடியால பிறந்தவங்க, மனைவி ஒடியால இருக்காங்க, 20 வருஷத்துக்கு மேல இருக்காரு.
அவங்க ஒய்ஃப் ஒடியா தானே? ஆமா,
அவரை ஒடியாவா நீங்க சேர்க்க மாட்டீங்களா?
ஒடியாவுடைய மருமகன்.
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், நாளைக்கு அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் சிஎம் ஆயிட்டாருன்னா யாரும் தடுக்க முடியாது.
என்ன சார் இது? சரி.
ஒரு பிரச்சாரத்தில் வந்து மக்கள்கிட்ட இப்படி பண்ணலாமா?
என்ன விஷயங்களை முன்வைப்பது என்பது ஒரு அடிப்படை வேண்டாமா?
இல்லைங்க,
அதுதான் என்ன சார் நீங்க?
இந்த ஸ்டேட்ல பிறந்து வளர்ந்து இருக்கிறவங்களுக்கு இந்த ஸ்டேட்டை பற்றி தெரியும், அவருக்கு தெரியாது.
ம் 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 அதுதான் ஸ்பெசிஃபிக்கா வி.கே.
அவரு ஐஏஎஸ் இங்கே வந்ததுனால தெரியாதுங்கிறது குறைந்தபட்சம் ஒரு ஒரு அரசியல்.
பாண்டியனுங்கிற ஒரு அதிகாரி, அவருடைய திறன் அப்படின்னு நீங்க விமர்சனம் வைக்கிற வரைக்கும் ஒண்ணுமே இருக்காது சார். ஆனா can Tamilian rule ஒடிஷான்னு கேட்கும் போது அந்த கேள்வி வந்துடும்.
அவர் சப்போஸ் வந்து மகாராஷ்டிரா இருந்தா வச்சுங்களேன், கேன மராட்டி ரூல் இல்லைங்க, அப்படிதாங்க இல்லைங்க.
ம். கேட்டாலும் தப்பு, கேட்டாலும் தப்பு சார்.
அரசு ஒரு பிரச்சனை இப்பதான் நான் சொன்னேன், அவங்க பேசாத வார்த்தை, ஒரு கலைஞர்கள் பேசாத வார்த்தை எல்லாம் மலையாளி மலையாளின்னு.
எப்படி சார்? நான் திருப்ப நீங்க பாருங்க, அது அப்ப இதை சொல்லி இதுதான் நாங்களும்ங்கிறீங்களா?
அப்ப இந்த கோவப்படலையே நீங்க, இந்த அறச்சீற்றம் யாரும் பண்ணலையே.
அது சூர்யா தான் சொல்லணும். யார் அன்னைக்கு வந்து டிபேட்டே நடக்கல சார்.
இல்ல அன்னைக்கு இல்ல, அன்னைக்கு இல்ல, இன்னும் இல்ல இல்ல அன்னைக்கு நீங்க என்ன இப்ப என்ன சொல்லிருக்கணும்?
வரும் சார். என்ன சார் நீங்க சார்?
ஒரு நிமிஷம் கேளுங்க.
இப்போ நான் ஒரு விஷயம் சொல்றேன் சார்.
இல்ல ஒரு நிமிஷம் நீங்க என்ன ஏங்க நீங்க என்ன இல்ல ஒரே நிமிஷம்.
காங்கிரஸ் கட்சியும் அவர் சொன்னதுல நான் சொல்றேன், காங்கிரஸ் கட்சியும் தன்னுடைய கடந்த கால தவறுகளை அல்லது இப்போ நீட் மாதிரி விஷயங்கள்ல மாற்றங்களை கொண்டு வராங்க. அமெண்ட்மெண்ட் நீங்க தான் சொல்றீங்க, 100 அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கோம், தேவையான இடத்துல மாற்றங்கள் வரணும்.
இல்ல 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 கார்த்திக், நான் சொல்றேன் ஒண்ணு இல்ல, ஒரு சின்ன அரைச்சிட்டு இருந்தோம் உங்கள்ட்ட இருந்து.
நான் திருப்பி பின்னோக்கி போவாங்கிறது எப்படி சார் சரியா இருக்க முடியும்?
இவர்கிட்ட கேட்கும்போது சார் சார் உங்க தலைவர் இருக்காரு.
வரும் இப்ப வரும் சார், அது கேட்போம் சார்.
இல்ல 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 சார் உங்க எங்க நான் சொல்றது நான் முடிச்சிடுறேங்க.
நான் என்ன கேட்கறேன்னா, திருப்பி திருப்பி நேருவுக்கும் கலைஞருக்குமே போறீங்களே, சமகாலத்துல வந்து அரசியல் எப்ப பேச போறீங்க?
இல்ல கார்த்திக், நான் சொல்றேன் இவர்கிட்ட என்ன கேட்கறேன்னா, சார் உங்க தலைவர் சொன்னது தான் அவங்க சொல்றாங்க. உங்க தலைவர் சொன்னது தப்புன்னு முதல்ல சொல்லிட்டு இவங்களை சொல்லுங்கன்னு சொல்ல மாட்டீங்களே, அப்படியே தள்ளி விட்டுட்டு இவங்க பண்றது மட்டும் தப்புன்னு சொல்றீங்களே, அது எப்படி ஏத்துக்க முடியும்?
சரி. இப்ப சமகாலத்துல ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்றேன். நீங்க அவங்கள சொன்னதுனால அது சூர்யா பதில் சொல்லட்டும். இங்க பீகார்ல இருந்து ஒரு வீடியோவை போலியா பரவ விட்டு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய குழப்பத்தை உண்டாக்கு, இங்க இருக்கக்கூடிய வடமாநில தொழிலாளர்களுக்கு பெரிய ஆபத்து, அடிச்சு கொன்னுட்டாங்க அப்படின்னா வீடியோ பரப்பப்பட்ட போது மாநில அரசாங்கம் எல்லா இடத்துக்கும் பொதுவாக சொன்னிச்சு, we are protecting migrant labours, நாங்க வட மாநிலத்திலிருந்து வரக்கூடிய அத்தனை பேரையும் பாதுகாக்க தயாராக இருக்கிறோம். அதோட மீனிங் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன?
அது என்னன்னா அது என்னன்னா அப்படி இல்லை.
நாங்க we are for everyone Indian அப்படின்னு சொல்றாங்கன்னு இருக்கு, பிரிச்சு பார்க்கலையே
நார்த் இந்தியாவில இங்க வரங்க பானிபூரி விற்கிறாங்க. கௌமுதம் கௌரக்ஷா
சார். நான் திருப்பி சொல்றேன் சார், இண்டிவிஜுவல் சொல்லிருக்கலாம் சார், அரசாங்கத்தோட நிலைப்பாடு என்னன்னு நீங்க சொல்லுங்க சார்.
சார் இண்டிவிஜுவல் என்ன இண்டிவிஜுவல் இது ஏங்க?
தப்பு, அது அது அவர் பதில் சொல்லுவாரு.
இல்ல இல்ல அரசியல் அரசியல்
சரி, ஓகே,
சார், அமித்ஷா இண்டிவிஜுவல் தானே சார்?
இருங்க, பிரச்சாரத்துக்கு
அமித்ஷா சொன்ன மாதிரி
அப்படி சொல்ல முடியல,
ஏங்க
சார்
உள்துறை அமைச்சர்ல சார்.
இல்ல இல்ல பிரச்சனை இங்க
அல்ல சார், அப்படி எப்படி சொல்றோம்?
சரி,
அவர் அமைச்சர் சார், சொன்னவர்
யாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ரைட்,
இல்ல
அமைச்சர் சார், சொன்னவர்
ஓகே.
எம்பி ஒரு எம்பி
ஸோ இப்போ நாம வந்து பொன்முடியை வழிமொழிகிறோம், பொன்முடி அவர்களை நாங்க ஃபாலோ பண்றோம்.
அமைச்சர் சார். இல்லை இல்லை, அப்படி இல்லை. அதாவது இல்லை இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் வந்து
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் சார், இல்ல இல்ல ஒரு நிமிஷம், இல்ல அப்படி இல்ல.
bjp Ponmudi அவர்களுடைய நிலைப்பாட்டை ஃபாலோ பண்ணுது, கரெக்டா?
பார்லிமெண்ட்ல செந்தில்குமார் சொன்னதுக்கு இந்த கோபம் நீங்க படலன்றது எனக்கு வருத்தம்.
ரைட், சரி சரி, ரைட். எல்லா நேரமும் பட்டிருக்கோம்.
இல்ல படல.
நம்மகிட்ட பதில் இல்லைன்னா நேரடியாக ஆங்கர்ட்ட வர்றதும் எப்பவுமே இயல்பு.
இல்ல இல்ல பானிபூரி பானிபூரி இல்ல பானிபூரி விற்கிறவங்க, பானிபூரி விற்கிறவங்க, ஹிந்தி விற்கிற ஹிந்தி பேசுறவங்க.
அதையும் நான் புரிஞ்சுக்கிறேன், அதுல ஒன்றும் தவறு ஒன்றும் இல்லை. சூர்யா அவர் நிறைய கேள்வி உங்களுக்கு வச்சிருக்காரு, நீங்க தான் பதில் சொல்ற அதுல.
இல்ல, பார்லிமெண்ட்ல அவங்க செந்தில்குமார் அவர்கள் பேசினதுக்கு அவர் அப்போ வருத்தம் தெரிவிச்சார்.
எஸ்,
என்னைக்கு அமித்ஷா வருத்தம் தெரிவிக்கிறார்னு கேட்டு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். இது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த என்டையர் பிரச்சனையில சாம் பிரிட்டோ தனிநபர் இல்லையான்னு கேட்டார். தனிநபரா அப்படி ஒரு கட்சியின் அசோசியேட் இல்லையா அப்படின்னு கேட்டார்.
ஆமா, தனிநபராக இல்லை, ஒரு ஆமா அமைப்பு தலைவராக இருந்தார்.
அமைப்பின் தலைவரா இருக்கு.
ஆமா
சுப்பிரமணிய சாமி உங்க கட்சியில தானே இருக்காரு. தமிழர்களை பார்த்து பொறுக்கினார்ல, அதுக்கு ஏதாவது இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க கண்டனம் தெரிவிச்சிருக்கீங்களா? உங்க நிதியமைச்சரை பார்த்து கழுதை மியூசிக் வாசிக்கிற அனுப்புற மாதிரின்னு கேட்டார்ல, அதுக்காவது கண்டனம் தெரிவிச்சிருக்கீங்களா? அந்த அளவிற்கு தான் உங்களுடைய ஸ்டேட்டஸ் இருக்கிறது அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொரு விஷயம், 75 வயசுக்கு மேல ரிட்டு
இல்லை சார், அவர் அடிப்படை சார், தமிழ்நாட்டில் நீண்ட நாள் நீங்கள் வந்து எம்ஜிஆருக்கு எதிராக ஒரு பரப்புரை மேற்கொண்டீங்க, நீங்கள் வந்து எங்களை கேள்வி எழுப்பலாமான்னு கேட்குறாரு அவர்.
இல்ல, எம்ஜிஆருக்கு எதிரான பரப்புரை அப்படிங்கிறது அவர் இதுல இலங்கையில பிறந்தார், இங்க வந்து இருக்கிறார் அப்படின்னு கேட்டோம். அதை இவங்க ஏத்துக்கிறாங்களா? இவங்க ஏத்துக்கிறாங்களா முதல்ல? இல்ல அந்த பரப்புரை சரி அப்படின்னு நாங்க ஏத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்களா? இன்னொன்னு, இந்த மாதிரி இன்டகிரேஷன் தமிழ்நாட்டை தமிழ்நாட்டில் பிறந்தவர்கள் ஆளணும் அப்படிங்கறது எங்க நிலைப்பாடு. இப்போ நாங்க சொல்றோம்.
ம்
இந்த மாதிரி bjp சொல்லட்டும், இந்தியால வந்து அந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான் அந்தந்த இதை ஆளணும் அப்படின்ட்டு.
ம் ம்
ஏன்னா இவங்க 2-3 ஸ்டேட்ல மாத்தி போட்டாங்களே.
ம் ஓகே.
ஏதாவது ராஜஸ்தான்ல இருந்து மத்திய பிரதேசத்துக்கும் யோகி உத்தரகாண்ட்ல இருந்து தானே பிறந்தவர் தானே, உத்தரப்பிரதேச சிஎம் வச்சுக்கலையா?
ஓகே.
இப்ப இந்த மாதிரி நிலைப்பாடு, இவங்க தானே ஒரே இந்தியா. நாங்க வந்து ரீஜனலிசம் கேட்கிறோம், அதாவது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அவங்களுக்கான தனித்துவம் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நாங்க பேசுறோம்.
சரி. ஓகே ஓகே.
நீங்க உங்களால பேச முடியுமா? இப்ப எங்களுடைய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, நீங்க வி.கே. பாண்டியன் என்கிற தனிநபர் மீது விமர்சனம் வச்சீங்கன்னா அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை சார், அது அரசியல் சார். வி.கே. பாண்டியன் பதில் சொல்ல போறாரு, நீங்க அவர் அட்டாக் பண்ண போறீங்க. பட்நாயக் மீது விமர்சனம் வைக்கிறீங்கன்னா பட்நாயக் பதில் சொல்ல போறாரு, நீங்க அதை எதிர்கொள்ள போறீங்க. நேரடியா தமிழ்நாடு என்று குறிப்பிட வேண்டிய அவசியம் எங்க வருது? சாவி தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் எங்க வருது? அது என்னன்னா இங்க சொல்லுவாங்கல்ல, சோர்ஸ் சொன்னது அப்படின்ட்டு, அந்த மாதிரி மக்கள் சொல்றாங்க அப்படின்னு இவருடைய இன்னெஃபிஷியன்சியை, இவருடைய பயத்தை வந்து மக்கள் மீது திருப்பிடுறது.
இல்லை சார், அங்கே பேசப்படக்கூடிய விஷயத்த அரசியலில் இருக்கக்கூடிய அந்த என்ன பேசு பொருளாக இருக்கோ அதை சொல்றாரு அப்படிங்கிறாரு.
அதுதான் சோர்ஸ் சொன்னது, சோர்ஸ் சொன்னது அப்படிங்கிறது. ஏன்னா இப்படிதானே சார், மோடி அப்படிங்கிறவர் மீதான ஒரு விமர்சனத்தை தான் ராகுல் காந்தி வச்சார். அவர் யாரை சொன்னார் அப்படிங்கிறது இந்த நாட்டுல எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் நீதிமன்றத்தில் நீங்க தானே வழக்கு போட்டீங்க. அதற்கு பிறகுதான் மோடிங்கிறது ஒரு சாதி, அது மோடியினுடைய பெயர் கிடையாது.
சரி. ஓகே ஓகே.
அப்ப ஆப்கி பார் மோடி சர்க்கார்னா அது சாதியின் சர்க்காரா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
ஓகே ஓகே ரைட்.
இப்ப என்னுடைய நேரடி கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க வந்து வி.கே. பாண்டியனை விமர்சிக்கிறதுக்கு பதிலா தமிழ்நாடுன்னு விமர்சிச்சது தான் இங்க பிரச்சனை.
சரி. ஓகே ரைட், பேசலாம்.